வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அந்த நம்ம எப்பயும் சொல்ற தசாபுத்தியோட கோல்டன் ரூல் ரெண்டு ஆறு எட்டு எப்படி வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு மீண்டும் ஒரு உதாரண ஜாதகத்துல பார்க்க போறோம். எப்பயுமே அந்த தசாபுத்தி அந்த நிகழ்வை வந்து ஃபைனல் பண்றது அப்படின்னாலே தசாபுத்தி தான். நீங்க எவ்வளவு படிச்சாலும் எந்த முறைகள் படிச்சாலும் நிகழ்வை ஃபைனல் பண்றது, ஒரு சம்பவத்தோட முடிவை சொல்றது தசாபுத்தியும் கோச்சாரமும் இணைந்து தான். அதனால அதை பத்தி நம்ம எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கரெக்டா பலன் சொல்லலாம். ஓகேங்களா? அந்த வகையில இன்னைக்கு ஒரு உதாரண Jathgam. இந்த Jathgam ஒரு நிமிஷமா அந்த இந்த உதாரண Jathgam பாருங்க. இந்த Jathgam வந்து சிம்ம லக்கண Jathgam. இப்பதான் பிறந்த குழந்தை, நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த குழந்தை பிறந்திருக்கு. காலைல பதினொன்னு இருபத்தி நாலுக்கு இந்த குழந்தை. லக்கணம் சிம்ம லக்கணம். லக்கணத்திலே கேது, ரெண்டாம் இடத்துல சந்திரன், ஏழாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சனி பகவான், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், பத்தாம் இடத்துல சூரியன் புதன், பதினோராம் இடத்துல குரு, பன்னெண்டாவது இடத்துல செவ்வாய். இப்ப இந்த Jathgam இந்த Jathgam வந்து கொண்டாந்து கொடுத்தாங்க. Jathgam பார்க்கணும் அப்படின்னு கொடுத்த உடனே நான் வந்து சரி குழந்தை ஜாதகமா இருக்கே அப்படின்னு, சரி குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பா, எப்படியுமே வந்து ஆரம்பத்திலே வந்து ஒரு பிறந்த குழந்தைக்கு பாதிப்பு வரணும்னா அங்க வந்து ஆறாம் இடம் எட்டாம் இடம் தசா புத்தி நடந்துருக்கணுங்க. நடக்கும்போது தான் ஏதாவது பிரச்சனையா இருக்கும். பிறக்கும் போதே எட்டாம் இடம் ஆறாம் இடத்தோட புத்தி நடந்தது, புத்தி குறிப்பா தசை கிடையாது, புத்தி நடந்தது அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனையா இருக்கும். அதனால பார்க்க வந்திருக்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் ஜாதகத்தை வாங்குறேன். பிறந்து ஒரே நாலு நாள் தான் ஆகுதுங்க. நாலு நாள் க நாலு நாள்ல வந்து என்கிட்ட வந்தது வந்து நேத்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்தது. அப்ப இவங்க வந்து சொன்ன விஷயம் பாத்தீங்கன்னா, நாலு நாள் நான் என்ன கேட்டேன் அப்படின்னா, இந்த ஜாதகத்துக்கு நடக்கிறது வந்து ராகு திசையில குரு புத்தி, சாரி சூரிய திசையில குரு புத்தி. சூரிய திசையில இருப்பு வந்து மூணு வருஷம் இருந்தது. தூரு சூரிய திசையில குரு புத்தி தான் நடந்துட்டு இருந்தது. அப்ப நம்ம கேட்கும்போது சரி குரு வந்து லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி, இந்த இந்த லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி தானே அவரு. எட்டாம் அதிபதி அவர் பதினொன்னுல இருக்கிறாரு. ஓகேங்களா? எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கு. அப்ப எட்டாம் இடம் அப்படின்னும் போது ஏதாவது இவங்களுக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்ததா, இல்ல வயிற்று சம்ம வயிற்று வலி ஏதாவது ஒரு இல்ல மோஷன் போயிட்டே இருக்குதா, அடி வயிறு சார்ந்து ஏதாவது பிரச்சனையா, இல்ல காலில் பிரச்சனையா, எப்படி கேட்டோம் நம்ம. ஏன்னா எட்டாம் இடம் லக்னத்துக்கு எட்டாம் இடம் வேலை செய்யுது இல்ல, அதுவும் குருவா இருக்கு. இது வந்து காலபுருஷன் அஞ்சு வந்து இவங்க லக்னமா இருக்கு. அதனால ரெண்டுமே அந்த குரு வந்து ஐந்தாம் அதிபதி வேற, லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் வந்து வயிறை குறிக்கும்ல, குழந்தைக்கு வேற என்ன சொல்ல முடியும், ஐந்தாம் இடம் வந்து வயிறு தான் குறிக்க முடியும். இப்ப ஏதாவது அந்த அது சார்ந்த பிரச்சனை இருக்குதா அப்படின்னு கேட்டேன் நான். அப்படி எதுவும் இல்லை அப்படின்ட்டாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஜாதகம் எதுக்காக வந்து சரி அந்த நடக்கிற குரு புத்தி ஆஹ் யாரை பாதிக்குது? அப்ப அந்த குரு புத்திக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்றோம். அந்த குருவோட புத்திக்கு ரெண்டு, அங்கேருந்து ஆறு, அங்கேருந்து எட்டு, இந்த இடம் மார்க் பண்ணும்போது அது எந்த பாவமா வருது? லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு பன்னெண்டாம் பாவமா வருது. பதினோராம் பதினோராம் இடத்துல இருந்து குரு புத்தியை நடத்துது. அது லக்கணத்துக்கு ஆஹ் பன்னெண்டாம் இடமா வருது. அந்த ரெண்டாம் இடம். ஆறாம் இடம்ன்றது லக்கணத்துக்கு நாலாம் இடமா வருது. எட்டாம் இடம்ன்றது லக்கணத்துக்கு ஆறாம் இடமா வருது. அப்ப ரெண்டு நாலு ஆறு பன்னெண்டு பாதிக்கப்படுது. அப்ப நாலு ஆறு பன்னெண்டு பாதிக்கப்படுது இந்த குரு புத்தியில. அப்ப நாம இப்ப நாலாம் பாவத்திற்கு இங்க பாருங்க, நாலாம் பாவம் அப்படின்றதுதான் தாய். அப்ப பிறந்த குழந்தைக்கு அப்படின்னும் போது தாய் நாலாம் இடத்துக்கு அந்த குரு வந்து எட்டாம் இடமா வேலை செஞ்சிருக்கு. அவர் இருக்கிற சாரமும் செவ்வாய் சாரம். குரு இருக்கிற சாரம் பாத்தீங்கன்னா மிருகசீரிடம் சாரம். அப்ப தாய்க்கு ஏதாவது பாதிப்பா? தாய்க்கு வந்து எட்டாம் இடம், அதாவது தாய்க்கு உடல்நிலை பாதிப்பு, தாய்க்கு கண்டம் கஷ்டம் கொடுக்குற நேரமா இருக்கு பாப்பா பிறந்த நேரம் அப்படின்னு சொன்னோம். சொன்ன உடனே பா இந்த குழந்தை பிறந்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள் இந்த அம்மா இறந்துட்டாங்க. இந்த குழந்தையோட அம்மா இறந்துட்டாங்க. இந்த ஜாதகத்துல அம்மாவுடைய நிலையை பாருங்க. இந்த அம்மா எப்படி இறந்தாங்க அப்படின்னா, அதுதான் நம்ம நடக்கிற தசா புத்தி. புத்திக்கு எடுத்துக்கிறோம். புத்திக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணோம். மார்க் பண்ண இடம் எந்த இடமா வருதுன்னா, அதான் நாலாம் பாவத்திற்கு நாலாம் பாவத்தை மார்க் பண்ணிட்டோம். அப்ப நாலாம் பாவம் பாதிக்கப்பட போகுது, இல்ல பாதிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். நாலாம் பாவம் பாதிச்சிருக்கு, ஆறாம் பாவம் பாதிச்சிருக்கு, பன்னெண்டாம் இடம் பாதிச்சிருக்கு. இப்ப பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற கிரகமும் பாதிச்சிருக்கு. நம்ம மார்க் பண்ண இடத்துல எல்லாம் எந்த பாவாதிபதி இருக்கிறாரோ அவரும் பாதிச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். இங்க பாருங்க, நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடமா குரு வேலை செய்யறாரு. ஓகேங்களா? இந்த பாவத்துக்கு நாலாம் பாவத்து அதிபதி யாருங்க? செவ்வாய். செவ்வாய்க்கு பன்னெண்டுல இருந்தும் குரு வேலை செஞ்சிட்டாரு. அப்ப நாலாம் பாவ அதிபதிக்கும் நாலாம் பாவத்திற்குமே அந்த குரு வந்து விரயத்துல இருந்து எட்டு பன்னெண்டா இருந்து அப்ப அம்மாவை வந்து அம்மாவோட இழப்பு வந்து நடந்து போச்சு. அந்த நாலாம் அதிபதி பாருங்க, லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி நீசமாயிட்டார். நீசமாயிடுறது ஒரு இதுல வந்து அம்மா அப்படின்றது பலம் இல்லை அப்படின்றது நாலாம் அதிபதியும் நீசமாயிட்டாரு. ஒண்ணு, நாலாம் அதிபதி செவ்வாய் நீசமா இருக்கிறாரு. இப்ப நடந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது நாலாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருந்து புத்தி நடந்தது. அது மட்டும் இல்ல, நாலாம் அதிபதிக்கு பன்னெண்டுல இருந்து அந்த புத்தி நடந்து போச்சு. அப்ப இந்த அமைப்பு அப்படின்றது அம்மாவுக்கு இது இழப்பை கொடுத்துருக்கு. அப்ப இந்த தசா புத்தியில நீங்க ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்றது அப்படின்றது ஆஹ் ரொம்ப கரெக்டா சூப்பரா வேலை செய்யும். நீங்க எந்த நிகழ்வுனாலும் மார்க் பண்ணி பாருங்க, ரொம்ப அருமையா வேலை செய்யும் இந்த ரெண்டு ஆறு எட்டு அப்படின்றது. ஓகேங்களா? இப்ப அந்த குரு எங்க இருக்கிறான்னு பார்க்கும்போது கோச்சார குருவும் அதே இடத்துல இருக்கிறார். அப்ப பாருங்க, இந்த குரு இல்லாம நீங்க எதை எடுத்தாலும் கோச்சார குருவும் அந்த பாவத்துக்கு பாதிக்கிற இடத்துல வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த காலகட்டத்துல அந்த உறவுக்கு பிரச்சனையா இருக்கும். நூறு பர்சன்ட் நீங்க அடிச்சு சொல்லலாம். இப்ப இதுவே குரு வந்து கோச்சார குரு இங்க இல்லைன்னா பாதிப்பு ஏதோ ஒரு அளவு பாதிப்பு கொடுத்து குறைச்சிருக்கும். ஆனா கோச்சார குருவும் போய் நம்மளுக்கு தசாபுத்தியை நடத்துற கிரகம் கோச்சாரத்துல போய் எங்க இருக்குன்னு பாக்குறோம். இப்ப சூரியனும் அங்கதானே இருக்கு, ஆனி மாசம் தானே, சூரியனும் அங்கதான் இருக்கு. ஆஹ் அது இல்லாம குருவும் அங்கேயே இருக்கு. அது ரெண்டுமே தசாபுத்தி நாதர்கள் ரெண்டுமே இந்த நாலாம் பாவத்திற்கு பிரச்சனை கொடுக்குற இடத்துல இருந்துட்டாங்க. புரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். நாலாம் பாவம் அப்படின்றது லக்கணத்துக்கு நாலாம் பாவம் விருச்சிகமா வருது. விருச்சிகத்துக்கு எட்டுல இருந்து குரு புத்தியை நடத்துது. அப்ப நம்ம அந்த தான் மார்க் பண்ணதுதான் குருக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணியிருக்கோம். அப்ப இந்த ரெண்டு ஆறு எட்டு பாவங்கள் லக்கணத்துக்கு எந்த பாவமா இருக்குன்னு பார்க்கும்போது நாலாம் பாவத்துக்கு அதிகமான பிரச்சனையை கொடுத்துருக்கு. அதான் எட்டாம் பாவம்ன்றது பெரிய பிரச்சனை. அப்ப நாலாம் பாவத்திற்கு எட்டாம் பாவத்துல இருந்து குரு வேலை செஞ்சுட்டாரு. நாலாம் பாவ அதிபதிக்கு பன்னெண்டுல இருந்தும் குரு வந்து புத்தியை நடத்திட்டாரு. குரு இருக்கிற சாரமும் செவ்வாய் சாரம். அந்த செவ்வாய் லக்கணத்துக்கு மறைஞ்சிட்டாரு. அந்த செவ்வாயே நாலாம் அதிபதி. அந்த நாலாம் அதிபதிக்கும் பன்னெண்டுல இருந்து இருக்கு. அப்ப இந்த காரணங்கள் எல்லாமே பாருங்க, இந்த காரணங்கள் நம்ம ஜாதகத்திலே இருக்கு. அப்ப தசாபுத்தி அதாவது கோச்சாரத்துல அந்த கிரகம் எங்க இருக்குன்னு பாக்குறோம். கோச்சாரத்திலையும் சூரியனும் குருவும் அதே இடத்துல இருக்கிறாங்க. அதாவது நாலாம் பாவ அதிபதிக்கு பன்னெண்டுல, நாலாம் பாவத்துக்கு எட்டுல. அப்ப பாதிப்போட அளவு பெருசா இருந்திருக்கு. இப்ப அம்மா வந்து ஆஹ் இறந்துட்டாங்க. குழந்தை பிறந்து ஒரு மூணு நாள்ல அம்மா இறந்துட்டாங்க. எப்படி அந்த ரெண்டாறு எட்டு மா வேலை செய்து பாருங்க. நீங்க எம் எப்படி ஓடுனாலும் நீங்க அந்த ரெண்டாறு எட்டு மார்க் பண்ணி நீங்க பலனை சொல்லி பாருங்க, சரியா இருக்கும். அது ஒண்ணும் இல்லை, எல்லாமே இதுல இருந்து எடுத்ததுதான். நம்ம இப்படி பலன் சொல்றதுக்கு ஒரு ஈஸியான விஷயமா இருக்கும். இப்ப வந்தாங்கன்னா இந்த விஷயம் பாதிக்கப்பட்டுட்டு தான் வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயம் தான் உங்களுக்கு கேள்வியா இருக்கும், இல்ல இந்த விஷயம் சார்ந்து தான் கேட்க போறீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த இதுக்கு முன்னாடி நடந்த நேரம் எப்பயுமே ஒரு ஜாதகம் பார்க்கும்போது இப்ப என்ன நேரம் நடக்குது, இந்த இதுக்கு முன்னாடி என்ன நேரம் நடந்தது, இதுக்கு அதுக்கப்புறம் என்ன நேரம் நடக்க போகுது, எந்த தசாபுத்தி நடக்க போகுது அப்படின்னு நாம பார்த்து பலன் சொன்னாலே சிறப்பா இருக்கும். அது எந்த கேள்வி கேட்கறாங்களோ அந்த கேள்விக்கு அந்த பாவம் எப்படி இயங்குச்சுன்னு பார்க்கணும். ஒரு பாவம் இயங்குதுன்னா எல்லாத்துக்கும் நல்லது கிடையாதுங்க. ஒரு பாவம் வந்து பாதிக்கப்படுதுன்னா எல்லா பாவத்துக்கும் அது பாதிக்கப்பட்ட பாவம் கிடையாது. குறிப்பிட்ட பாவத்துக்கு அது வந்து ஆறு எட்டு பாவமா இருக்கும். குறிப்பிட்ட பாவத்துக்கு அது வந்து லாபம் தர்ற பாவமா இருக்கும், சந்தோஷம் தர்ற பாவமா இருக்கும். அதனால அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்களோ கேள்விக்கான பாவத்திற்கு அந்த குறி இயங்குற பாவம், அதான் இயங்குற பாவம்னா தசாபுத்தியை நடத்துற பாவம் நல்ல இடத்துல இருக்குதா, திரிகோணத்துல இருக்குதா, இல்ல ரெண்டு ப மூணு பதினொன்னுல இருக்குதா அப்படின்னு பாருங்க. அப்படி இருந்தா நல்லது. அதே ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தா பாதிப்பு. ஓகேங்களா? ஈஸியா எடுத்துக்கலாங்க. அதனால எந்த எந்த கிரகத்துக்கு எந்த கிரகம் இப்போ இந்த குரு புத்தி நடக்குன்னா குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுலாம் எந்த இடமா இருக்குதோ, ரெண்டு ஆறு எட்டு, அதான் ரிவேஸ்ல ஆறு எட்டு பன்னெண்டா வரும். ரெண்டு ஆறு எட்டுல எந்த பாவம் வருதோ அந்த பாவம் பாதிக்கப்படும். ஆஹ் அப்ப கோச்சாரமும் அதே பாதிக்கிற நிலைமையில பலமா இருந்து போச்சு இந்த ஜாதகம். அதனால பாதிப்போட அளவு பெருசா இருந்திருக்கு. அதனால இங்க எப்பயே தசாபுத்தி பார்த்தாலும் நிறைய விதிகள் நிறைய விஷயம் படிச்சாலும் தசாபுத்தியும் கோச்சாரமும் தான் அந்த ரிசல்ட்டை சொல்ல போகுது. அந்த வகையில இந்த ஜாதகம் ஒரு பளிச்சுன்னு அந்த ரிசல்ட்டை சொல்லுது. அதாவது நாலாம் அதிபதிக்கும் பன்னெண்டுல இருந்து புத்தி நடக்கிற குரு இருக்கிறாரு, நாலாம் பாவத்துக்கும் எட்டுல இருந்து அந்த குரு இருக்கிறாரு, கோச்சாரத்திலயும் அந்த குரு அங்கேயே இருக்கிறாரு, தசாநாதன் குருவும் இருக்கிறாரு, புத்த தசாநாதன் ஆஹ் சூரியனும் புத்திநாதன் குருவும் அதே இடத்துல இருந்து அம்மாவை வந்து இந்த குழந்தை இழந்திருக்கிறாங்க. இந்த ஜாதகத்துல அம்மான்றது இருக்கிறாங்க, பலம் இல்லாத காரணம் நாலாம் அதிபதி செவ்வாய் நீசமாயிட்டாரு அப்படின்றது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. சந்திரன் இங்க இருந்தாலும் சனியோட பார்வையில இருக்கிறார். சனி வந்து எட்டாம் அதிபதியில இருக்கு. எட்டாம் அதிபதியோட பார்வையில சனி பகவான் அது சந்திரன் இருக்கிறாரு. ஓகேங்களா? அப்ப இந்த ஜாதகம் இப்படிதான் அம்மாவுடைய இழப்பை சந்திச்சது. இந்த இது வந்து பெண் குழந்தையோட ஜாதகம். இது அந்த ரெண்டாறு எட்டு பார்த்த உடனே இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். அதனால இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதை பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த தசாபுத்திக்கு நீங்க ரெண்டாறு மட்டும் எடுத்துமே மட்டுமே பலன் சொன்னா நல்லா சிறப்பான பலனை சொல்லலாம். எந்த ஒரு நிகழ்வுக்கும் இதுக்கு முன்னாடி ஒரு திருமணம்னு கேட்கறாங்களா, இதுக்கு முன்னாடி நடந்த நேரம் அவங்களுக்கு எப்படி இருந்தது, இப்ப நடக்கிற நேரம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுதா, வரப்போற நேரம் அந்த திருமண வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கான நேரம் நடக்குதா, இப்படி பார்த்து பலன் சொன்னீங்கன்னா நீங்க ஒரு அற்புதமான பலனை சொல்லிடலாம். அதனால மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். ரெண்டுமே தசாபுத்தி தசாபுத்தி எடுக்கும்போது சின்ன சின்ன அது கூட இந்த விஷயத்து கூட உங்களுக்கு தெரிஞ்ச விதைகள்லாம் சேர்த்துக்கலாம். நான் வர்றவங்களுக்கு கேள்விக்கு சரியா பதில் சொல்லும்போது இந்த விஷயத்த சொன்னா போதும். ஓகேங்களா? மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம் நண்பர்களே. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எப்பயுமே ஷேர் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு புது புது விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்மளோட போகாம இன்னொருத்தவங்களுக்கு நம்ம சொல்லும் போது அது இன்னும் பர பரவிக்கிட்டே இருக்கும். இந்த நம்ம ஜோதிட கலை இன்னும் சிறப்பாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் நிறைய இது போல பயனுள்ள வீடியோ நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல இருக்கு, பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னாலும் உங்களுக்கு ஜாதகம் ஜோதிடம் படிக்கணும்னாலும் நம்ம நிறைய வகுப்புகள் எடுத்திருக்கிறோம். எல்லாமே டெலகிராம்ல ஆடியோ வகுப்பா இருக்கு. ஜாதகம் பார்க்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.